அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மனிதன் மாயமா மறையக்கூடிய ஒரு மை வித்தையை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த முறை அகஸ்தியர் பரிபூரணம் 1200ங்கிற புத்தகத்துல இந்த முறை கொடுத்திருக்காரு. இந்த முறை கொஞ்சம் கடினமான முறை, ரசவாத முறையா இது இருக்கிறனால குறைஞ்சது ரசமணி செய்ய தெரிஞ்சவங்கனால மட்டும்தான் இந்த மைய செய்ய முடியும். இப்ப நம்ம இந்த மை எப்படி செய்யறதுங்கிறத பத்தி நம்ம பாத்திரலாம். இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் வெடியுப்பு, கல்லுப்பு, கரியுப்பு, வளையுப்பு. இந்த 4 வகையான உப்பு உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. இது எல்லாமே ஒரு 30 கிராம் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது சவுக்கார உப்பு தேவைப்படும். சவுக்கார உப்புங்கிறது சுண்ணாம்பு கல்ல தண்ணியில கலக்கி வச்சுட்டு அந்த சுண்ணாம்பு கலவைய ஏதாவது ஒரு இடத்துல ஆடாம அசையாம அப்படியே ஒரு 3 நாள் வச்சீங்கன்னா அதுக்கு மேல ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த லேயர் மாதிரி இருக்கிறத மட்டும் நீங்க வலிச்சு எடுத்தீங்கன்னா அதுதான் சவுக்கார உப்புன்னு சொல்லுவாங்க. மொத்தமா இது 5 வகையான உப்பு. இந்த 5 வகையான உப்பையுமே 5 கிராம் அளவுக்கு மட்டும் எடுத்து ஒரு கல்வத்துல போட்டு அது ரொம்ப அளவுக்கு எலுமிச்சை பழ சாறு விட்டு நல்லா அரைங்க. அதை அரைச்சு அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வில்ல மாதிரி தட்டி நல்லா வெயில்ல காய வைங்க. அது வெயில்ல நல்லா காஞ்ச பிறகு அதை எடுத்து 2 மண் அகல், ஒரே மாதிரி இருக்கக்கூடிய 2 மண் அகல்ல அது உள்ளுக்குள்ளார வச்சு அந்த மண் அகல் சுத்தியும் 7 சிலைமண் சுத்தி 100 வெரைட்டில புடம் போட்டு எடுங்க. புடம் போட்டு அதை பிரிச்சு பார்க்கும்போது அந்த 5 உப்புமே கருகி உங்களுக்கு கருகி பக்கத்துல இருக்கும். அதுல பாதி அளவு மட்டும் எடுத்து அந்த அளவுக்கு வெங்காரமும் நவசாரமும் ஒன்னா கலந்து அது திரும்பியும் எலுமிச்சை பழ சாறு விட்டு 2.5 மணி நேரம் நல்லா அரைங்க. அதை அரைச்ச பிறகு திருப்பியும் அதை வில்லையா தட்டி நல்லா வெயில்ல காய வச்சு எடுத்து அதை திரும்பியும் அகல்குள்ளார வச்சு 10 வெரைட்டில புடம் போட்டு எடுங்க. புடம் போட்டு எடுத்தோன்னா அதை பிரிக்கும் போது அதுக்குள்ள கறியா இருக்கும். அந்த கறியோட முன்னாடி நம்ம பண்ண பாதி கறியை ஒன்னா சேர்த்து கல்வத்துல போட்டு நல்லா அரைக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது வந்து இலக ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஒரு விதமா உருகி வர மாதிரி உங்களுக்கு இருக்கும். அந்த உருகி வரதை எடுத்து ஒரு சிம்மில் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த மைக்கு தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தினமும் ஓமுங்கிற மந்திரத்தை மட்டும் நீங்க சொல்லிட்டு வந்தா மட்டும் போதும். இந்த மையை நீங்க நெத்தியில தீட்டும் போது உருவம் யாரு கண்ணுக்கும் தெரியாதுன்னு அகஸ்தியர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மையை நீங்க கண்ணுல தடவிட்டு ஏதாவது யாராவது ஒரு மனுஷங்களை பாத்தீங்கன்னா அவங்க உடம்புல உள்ள நோய்கள் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்தது பக்கவாதம் உள்ளவங்க யாராவது இருந்தாங்கன்னா அந்த பக்கவாத இடத்துல இந்த மைய தடவுனீங்கன்னா அவங்களுடைய பக்கவாதமும் குணமாகும்னு சொல்லி அகஸ்தியர் சொல்லியிருக்காரு. இத குருவ முகமா மறைச்சு வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க இத்தனை நாள். இந்த ரகசியத்தை அகத்தியர் நமக்கு மிகவும் தெளிவாவே கொடுத்திருக்காரு. ஆனா இது செய்யற கொஞ்சம் கடினமான முறைதான். ரசவாதத்துல சித்தி செய்ய முடிஞ்சவங்கனால இந்த முறையை நிச்சயமா செய்ய முடியும். முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். மிக்க நன்றி.